DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து எந்த நிகழ்வை பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, தன் இனம், தன் மக்கள், இந்த சமுதாயம் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சமநிலையில் வாழணும்னு சொல்லி தன் உயிரவே அர்ப்பணித்த ஒரு மாபெரும் தியாகி, இந்திய இராணுவத்தை காட்டி, அதாவது அயல் நாடுகளை எதிர்க்கிறத காட்டிலும் தன்னுடைய மக்களுடைய அடிநிலை அடித்தட்டு மக்களை வந்து வளர்ச்சி பாதை கொண்டு வரணும்னு தன் உயிரை நீத்த ம மரியாதைக்குரிய தியாகி இமானுவேல் ஐயா வந்து அறுபத்தி ஏழாவது குருபூஜைக்கு போகிற நிகழ்வை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஊர்லேருந்தும் தமிழகம் எங்கும் இல்லை, இந்தியா முழுவதும் வந்து பல மாநிலத்திலிருந்தும் இந்த குருபூஜைக்காக வந்து பரமக்குடி நோக்கி வந்தாங்க. அவங்க வந்து எத்தனை வாகனத்தில் வாகனத்தில் வந்தாங்க, என்னென்ன மாதிரியெல்லாம் வந்து அங்கே வந்து நிகழ்ச்சியை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்கன்றதை நம்ம தொடர்ந்து வீடியோவில் பார்ப்போம். வாங்க. ஆ கட் பண்ணிடுங்க. கையை கையை வச்சு மற
You are mention.
இவரை நம்ம இப்போ பார்க்குறவர் வந்து தேனி மாவட்டம் தேனி ஒன்றியம் சீலையம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய திருப்பதி. இவர் வந்து வருஷ வருஷம் இங்கே வந்துடுவார். பரமக்குடியில் வந்து தாய் கிராமமான காட்டு பரமக்குடியில் அந்த ஊர் மக்களே வந்து ஒன்று சேர்ந்து வர்ற தேவேந்திர குல சமுதாய அனைத்து மக்களையும் பொதுமக்களையும் வரவேற்கிற நிகழ்ச்சி தான் பார்க்குறோம். வர்ற வர்றவங்களுக்கு வந்து தாகத்திற்கு தண்ணி, பசிக்கு உணவு, கார் நிறுத்துறதுக்கோ இல்லை வந்து வாகனம் நிறுத்துறதுக்கோ வந்து இடவசதி அளிச்சுட்டு வர்றாங்க. அதை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். வருட வருடம் தியாகியாருடைய நினைவிடத்துக்கு வந்து இங்கேருந்து வந்து பூ பல்லாக்கு எடுத்துகிட்டு வந்து கிராமமே வந்து அனைவரும் வந்து ஒரே சீருடையில் வந்து எடுத்துகிட்டு போய் வந்து நிறைவு நிகழ்ச்சியாக நடத்துவாங்க. அடுத்து அந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம வந்து அடுத்து பார்க்கலாம். வாங்க.
சேகரனின் வாரிசு, அவர் இதயத்திலே சுமப்பவர்கள் தரும் பரிசு. வாழ்வுரிமை கேட்டார், சமுதாயத்து மக்களுக்கு வாழ்வுரிமை கேட்டார்.
காட்டுப்பரமக்குடியில் தேவேந்திரகுல சமுதாய சார்பாக வைக்கப்பட்ட வந்து தியாகியாருடைய இமானுவேலுடைய படத்துக்கும் வீரன் சுந்தரலிங்கம் படத்துக்குள்ள வந்து அந்த பூ பல்லாக்கு கொண்டு போகிறத பூ தட்டு கொண்டு போகிற இடத்துல வந்து சமுதாய தலைவர் மலைச்சாமி, கா ஒப்பந்ததாரர், அடுத்து வந்து சீலைப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அனைவரும் வந்து சின்னமனூர்லேருந்து வருகை தந்துள்ள அக்ரி தம்பி அனைவரும் வந்து இந்த இடத்துல வந்து நின்று வந்து சாமி கும்பிட்ற நிகழ்வத்தை இப்போ நான் வந்து பார்க்குறோம். தேனி மாவட்டம் சின்னமனூர்லேருந்து வருகை தந்த பசுபதியாருடைய பாசறை அருமை தம்பிகள். காட்டுப்பரமக்குடியிலேருந்து விஐபி பாஸ் வாங்கினவங்கெல்லாம் வந்து போகிற பாதையில் தான் வந்து காவல்துறையினர் வந்து அணிவகுப்பு நிறுத்துகிறாங்க. இப்போ வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தளபதி ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து வருகை தர்றாங்க. அதற்கு முன்னால் வந்து தேவேந்திரகுல எழுச்சி நாயகன் கண்ணபிரான் பாண்டியன் அவர்கள் வந்து தொண்டர்களை வந்து சந்திக்கிறாரு. வேதநாயகன் அவர்கள் வந்து கூடவே வந்து காங்கிரஸ் கட்சியுடன் இணைந்து வந்து வெள்ளையனே வெளியேறு என்ற வந்து இயக்கத்தில் வந்து போராடியிருக்காரு.
ராமநாதபுரம் மாவட்டம் சென்னூரில் பிறந்து பரமக்குடியில் இளம் வயது கல்வியை பயின்று ராம்நாட்டில் வந்து மேல் படிப்பை தொடர்ந்து தன்னுடைய தந்தையினுடைய போராட்டத்தில் கூடவே வந்து நின்று ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்ட மரியாதைக்குரிய ஐயா.
அந்த போராட்டத்தின் வாயிலாக வந்து முப்பது நாள் வந்து சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. அந்த சிறையில் இருந்ததுனால தியாகியரை வந்து பள்ளியிலிருந்து போரிட்ட அப்புறம் வந்து நம்முடைய தேசப்பற்று நாட்டுப்பற்று எல்லாமே தன்னை விட்டு நீங்காதனால இந்திய இராணுவத்தில் வந்து சேர்ந்துறாரு. இந்திய இராணுவத்தில் வந்து சேர்ந்து இந்திய இராணுவத்திலையும் அடுத்து வந்து வெளிநாடுகளுடைய கூட்டு பயிற்சியிலையும் வந்து இந்திய இராணுவத்தில் பயிற்சி பெற்று ஒரு தேசப்பற்றோடையும் நாட்டுப்பற்றோடையும் வந்திருக்காரு. இவர் வந்து தன்னுடைய கிராமத்தில் வந்து அவர் கிராமத்தின் அருகில் வந்து ஒரு பெண்மணியை வந்து இறந்த அன்னைக்கு வந்து பொது பாதையில் கொண்டு போகக்கூடாது அப்படின்றதுல வந்து பிரச்சனை ஏற்பட்டு அந்த பிரச்சனையை வந்து தன்னுடைய மனதில் வந்து பாதித்ததாகவும் அந்த பாதிப்புனாலே வந்து நம்ம வந்து நாட்டை காக்கிறோம், தேசத்தை காக்கிறோம், இந்தியாவை காக்கிறோம், அயல்நாடு வெளிநாடு பக்கத்து நாடு கூடலாம் நம்ம வந்து போருக்கு தயாராக இருக்கோம். ஆனால் தான் பிறந்த ஊரில் தன்னுடைய மக்களை வந்து காப்பாற்றுறதுக்கும் அதற்கான நடவடிக்கையிலே நம்ம வந்து இறங்கலைன்னு சொல்லி அவர் வந்து தன்னுடைய இந்திய இராணுவ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தன்னுடைய ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்காக போராடுறதுக்காக இந்திய இராணுவத்திலிருந்து தன்னை அர்ப்பணித்து ஒரு தியா இன்று வரையில் வந்து ஒரு தியாகியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னா அது காரணம் தன்னை அர்ப்பணித்து மாண்ட மாவீரன் தியாகியார் இமானுவேல் சேகரன் அவர்களுக்காக அவர்களுடைய நினைவு தினத்தை வந்து ஒவ்வொரு மனிதர்கள் வந்து கொண்டாடுற அளவுக்கு வந்து இப்போ வந்து இந்த நாள் வந்து மாறிட்டு வருது. இது வருங்காலங்களில் வந்து ஒரு திருவிழா, ஒரு பேரணி அந்த மாதிரியெல்லாம் வந்து மாறும். ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் வந்து இவர் நீங்க இடம் பெற்றார். இந்த தியாகியாருடைய மரணம் வந்து நிகழ்ந்திருக்காட்டினா இந்த ஒரு கூட்டம் கூடியிருக்குமான்றதே வந்து அனைத்து தேவேந்திர குல சமுதாய மக்களிடமே வந்து ஒரு ஒரு ஐயப்பாடு இருக்குது. ஆனால் வந்து இவர் வந்து தேவேந்திர குல மக்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து சமுதாய ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட அனைத்து சமுதாய மக்களுக்கும் சாதி மத பாகுபாடு வந்து போராட்டத்தில் வந்து இறங்கியிருக்காரு. ஏன்னா வந்து தியாகியார் வந்து இந்திய இராணுவத்தில் வந்து இந்தியாவுக்காக பாடுபட்டவர். அதனால தமிழ்நாட்டில் வந்து ஒடுக்கப்பட்டவர், பாதிக்கப்பட்டவர் எங்கெல்லாம் வந்து பாதிக்கப்படுறாங்களோ அங்கெல்லாம் வந்து தன்னுடைய பயணத்தை தன்னுடைய எழுச்சி வழியில் போய் அந்த மக்களுக்கான ஆறுதலை தந்திருக்காரு. அதனால தான் அவருடைய எழுச்சி, அவருடைய பயணம், அவருடைய மரணம் அனைத்தையுமே தாங்கிக் கொள்ள முடியாத இந்த மக்கள் வந்து அவரை வந்து இன்னைக்கு வந்து நெஞ்சில் வந்து பச்சை குத்தி போராடுறாங்கன்னா அதுக்கு காரணம் அவர் இந்த இனத்துக்காக தன்னை வந்து அர்ப்பணிச்சுக்கிட்டது ஒரே காரணம் தான். அதோட எழுச்சி தான் இது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பசுபதியாரினுடைய பாச, அதாவது அன்பு மகள் சந்தன பிரியாத அவங்க வந்து தன்னுடைய ஆதரவாளர்களுடன் வந்து தியாகியோட நினைவு மண்டபத்துக்கு இப்போ வர்ற நிகழ்வத்தை நம்ம பார்க்குறோம். இதை காட்டிலும் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம அதுக்கு இதுக்கு அடுத்து இப்போ நம்ம பார்க்குறோம் சந்தன பிரியா சகோதரியை பார்க்குறோம். அடுத்து பாருங்க, இப்போ நம்ம யாரை பார்க்குறோம்னா தமிழகத்தவே வந்து ஒரு நிலநடுக்க பண்ண, அதாவது எண்பத்தி ஒம்பது தொண்ணூறுலாம் இவர் பேரை கேட்டாலே வந்து ஒரு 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 ஆர்ப்பாட்டம் வந்து இவர் தான் பார்த்தீங்கன்னா தளபதியார் தளபதி சான் பாண்டியன் அவர்கள் வந்து இப்போ வந்து தியாகருடைய நினைவு மண்டபத்துக்கு வந்து நினைவிடத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்த தன்னுடைய தொண்டர்களுடன் வந்து இப்போ நம்ம போகிற நிகழ்ச்சியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அனை அதாவது வந்து இங்கே வந்து தியாகியார் வந்து தியாகியாரோட நினைவு மன்றத்துக்கு வந்து அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், அனைத்து கட்சியும் ஒரே இடத்துல தன்னை வந்து ஒருங்கிணைத்த ஒரு பெருமை வந்து தியாகியாருக்கு சேரும். ஏன்னா அந்த தியாகியாருடைய நினைவு நாளுக்காக அனைத்து க கட்சி தலைமையும் இந்த நினைவு நாளில் கலந்துக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டு அனைவரும் கலந்துக்காங்க.
இந்திய இராணுவத்தில் வெளிநாட்டு படைவீரர்களுடன் எதிர்த்து போரிட்ட தியாகியார் வந்து தன்னுடைய மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து மரணம் அடைந்திருக்கிறார்.
ஆனால் அதனால வந்து அனைத்து மதத்திற்கான அனைத்து சமுதாயத்திற்கான தலைவராகவும் தியாகியார் போற்றப்படுறாருன்றதை இதன் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது.
இன்னைக்கு வந்து தமிழகம் மட்டும் இல்லை, உலகமே பேசும் ஒரு வரலாறாக மாறி இருக்குன்னா அது தியாகி இமானுவேல் சேகரன் ஐயா அவர்களுக்கு.
அந்த நிகழ்வத்தை பார்க்குறோம். அதாவது தமிழகம் மட்டுமல்ல, வட மாநிலத்திலிருந்தும் இந்தியா ஃபுல்லாக இருந்தும் வந்து அதிகமான வந்து தொண்டர்கள் வந்து இந்த அதாவது வந்து வட மாவட்டத்திலிருந்து வந்து வர வருகை திரும்பி இந்த மாறவும் பட்டியல் இனத்தவர் வந்து அனைவரும் வந்து அவருடைய நினைவுகள் நிகழ்ச்சியை உண்மை.
இந்த நிகழ்வு வந்து உலகத்தில் மனிதன் இன உயிரினம் வாழும் ஒவ்வொரு நாளும் கடைசி மனிதன் இருக்கிற வரையில இந்த நிகழ்வு மாறாது, முடியாது, மறுக்கவும் முடியாது. ஏன்னா அவருடைய தியாகம் நினைவுகள் உள்ள வரையில நிலைச்சிருக்கும். இந்த ஒவ்வொரு பக்கத்து கிராமத்துலையும் சரி, ஒவ்வொரு
இந்த ஒவ்வொரு பக்கத்து கிராமத்துலையும் சரி, ஒவ்வொரு கிராமங்களையும் தங்களுடைய பெயர் பலகையுடன் வந்து தங்களுக்கு பிடித்த தலைவர்களுடைய பணியன் வந்து சட்டை எல்லாமே போட்டு வந்து உற்சாகமாக ஆடுறது பாடுறது ஒரு பெரிய திருவிழா மாதிரி தான் வந்து பரமக்குடி வந்து இருக்குது. இந்த பரமக்குடி வந்து செப்டம்பர் பதினொன்று நாளே வந்து தமிழக அரசு ஒரு அலாட்டு கொடுக்கும். அந்த அலாட்டு வந்து எதுக்கு காரணம்னா அந்த வருக இதுதான் அது அந்த அதாவது வந்து தொண்டர்கள் அனைவருமே ஒரு உற்சாகத்துடன் ஒரு திருவிழா மாதிரி வந்து தியாகியாருடைய நினைவு தினத்துக்கு வந்து அனைத்து மக்களும் வந்து ஒன்று கூடக்கூடாதுன்றதுக்காக ஒன்று கூடனால வந்து எதுவும் அசம்பாவிதம் எதுவும் ஏற்பட்டும்னு சொல்லி ஒரு பாதுகாப்புக்காகவும் அது அரசாங்கம் எதுனா நினச்சுன்னு தெரியலை. ஆனால் வந்து வாடகை வாகனத்தில் வரக்கூடாது, சொந்த வாகனத்தில் தான் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா அதிகம் பேர் வருகை இங்கே வருகை வந்து பரமக்குடி வர்றதை தடுக்கிறதுக்காகத்தான். அப்படி இருந்தும் சொந்த வாகனம் தானா அதவே நாங்கள் பிடிச்சி வர்றோம். எங்களுக்கு வந்து எத்தனை அடக்குமுறை வந்தாலும் சரி, எத்தனை வந்து தடைகள் வந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து நாங்கள் கடந்து வந்து தியாகரோட நினைவு மண்டபத்துக்கு நாங்கள் வந்தே ஆவோம்னு சொல்லி எவ்வளவு வேலையை விட்டுட்டு கஷ்டப்படு வந்து கூலி தொழிலாளிகள், உழைக்கும் மக்கள், உழவு தொழிலாளிகள் அனைவரும் வந்து இங்கே வந்து ஒரு நாள் ஒரு திருநா திரு திருவிழாவாக கொண்டாடுற நிகழ்வு வந்து பார்க்குறதுக்கே வந்து ஒரு மன அதாவது உற்சாகமாக தான் இருக்குது. அந்த உற்சாகத்தோடைய ஆட்டம் பாட்டம் தான் இந்த கொண்டாட பாருங்க. அவரெல்லாம் வந்து முதியவர், அந்த விவசாயம் செஞ்ச அந்த துண்டை வந்து எப்படி கட்டிட்டு எப்படி ஆடுறாருன்னு பார்த்துங்க. ஒவ்வொரு கட்சி தலைவரும் வர்றாங்க. இப்போ அதே போல் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் தன்னுடைய பங்கு இந்த பாட்டாளி பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தியாகியருடைய நினைவிடத்தை வந்து புதுப்பிக்கிறதுக்கு வந்து ரொம்ப முயற்சி எடுத்து அதை வந்து கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம்.
சிவகாசி பள்ளப்பட்டியிலிருந்து இருபது பால் குடத்துடன் வீர வணக்கம் செலுத்த வருகை புரிந்துள்ளார்கள்.
அது அடுத்து வந்து பாருங்கள், பக்கத்து கிராமத்துக்கார் வந்து பால் அதை அந்த குடம் எடுத்து எப்படி கொண்டு வர்றாங்கன்றதை பார்க்குறோம். இப்போ தியாகியரோட நினைவு மண்டபத்துக்கு வந்துட்டோம். நினைவு மண்டபத்துலேருந்து ஒவ்வொருத்தரும் வர்றவங்களுமே வந்து அவங்க பேரை சொல்லி அஞ்சலி செலுத்துறதை வந்து நம்ம வந்து பார்த்து காப்போம் பார்ப்போம்.
என் இனமான உறவுகளை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். நன்மேனி கிராமத்தினரை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். வீரையா செவன்ஸ் கபாடி குழு தெஞ்சி ஏந்தல், வீரையா செவன்ஸ் கபாடி குழு தெஞ்சி ஏந்தல் இருந்து வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் இனமானவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். தியாகியாரினுடைய அம்மா பிறந்த ஊரு, தியாகியாரினுடைய அம்மா பிறந்த ஊரிலிருந்து வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய வீரம்பல் என்ற வீரநாடு பகுதியிலிருந்து வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய இனமான.